நவீன காலத்தில் புதுமையான திருமணங்கள் பிரபலமடைந்துள்ளன. உதாரணமாக சிலர் கடற்கரை, மலை உச்சி அல்லது பாலைவனத்தில் திருமணம் செய்கின்றனர். டெஸ்டினேஷன் வெட்டிங்ஸ், குறிப்பாக மாலத்தீவு, பாலி அல்லது ராஜஸ்தான் போன்ற இடங்களில் இளைஞர்களிடையே விரும்பப்படுகின்றன. டிஜிட்டல் யுகத்தில் ஆன்லைன் திருமணங்களும் தோன்றியுள்ளன. கொரோனா காலத்தில் ஜூம் வழியாக நடந்த திருமணங்கள் இதற்கு சிறந்த உதாரணம். சிலர் சுற்றுச்சூழலுக்கு உகந்த கிரீன் வெட்டிங்ஸ் நடத்தி பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்கின்றனர். திருமணங்கள் பாரம்பரியமாக இருந்தாலும் நவீனமாக இருந்தாலும் காதல், குடும்பம் மற்றும் கலாச்சாரத்தின் கொண்டாட்டமாகவே உள்ளன. ஒவ்வொரு திருமணமும் தனித்துவமான கதையை சொல்கிறது, மக்களை இணைக்கிறது. இந்த நிலையில் பிரபலமான விமான ஆர்வலரும் இன்ஃப்ளூயன்சருமான சாம் சுய் தனது திருமணத்தை ஒரு தனித்துவமான முறையில் கொண்டாடி உலகின் கவனத்தை ஈர்த்துள்ளார். கடந்த ஜூலை 12ஆம் தேதியன்று ஐக்கிய அரபு அமீரகத்தின் புஜைரா சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்ட ஒரு சிறப்பு போயிங் 747-400 விமானத்தில் சாம் சுய் தனது மனைவி பியோனாவுடன் ஸ்கை வெட்டிங் எனும் ஆகாச திருமணத்தை நடத்தினார். இந்த விமானம் திருமண விழாவுக்காக சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு 100 இருக்கைகள் அகற்றப்பட்டு நடன மேடை, கேக் வெட்டும் இடம் மற்றும் பேச்சு மேடை ஆகியவற்றுடன் வெள்ளை நிற திருமண மண்டபமாக மாற்றப்பட்டது. சாம் மற்றும் பியோனா, ஒரு விமான பணிப்பெண்ணாக பணியாற்றும் இவரது மனைவி, விமான பயணத்தின் மீதான தங்கள் பகிரப்பட்ட ஆர்வத்தை இந்த விழாவில் வெளிப்படுத்தினர். வானில் ஆயிரக்கணக்கான அடி உயரத்தில் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இணைந்து அவர்கள் நடனமாடி உற்சாகமாக கொண்டாடினர். இந்த திருமணம் காதல் வானில் பறக்கிறது என்ற தலைப்பில் இன்ஸ்டாகிராமில் பகிரப்பட்டு வைரலானது. இது எங்கள் வாழ்வின் மறக்க முடியாத நாள். போயிங் 747 எங்களை விமானத்துறையுடன் இணைத்து எங்கள் காதலை வளர்த்தது என சாம் கூறினார். இந்த நிகழ்வு விமான ஆர்வலர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. சாமின் இந்த அசாதாரண திருமண யோசனை அவரது விமானத்துறை மீதான ஆர்வத்தையும் புதுமையான அணுகுமுறையையும் பறைசாற்றுகிறது. மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சோனாராமன் வேணுகோபால்.